வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி கோகுலம் காலனியில் ஒரு ஃப்ளாட் 4.5 சென்ட் ஃப்ளாட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம இசைக்கு ஸ்கூல், சாந்தி ஹாஸ்பிட்டல், அதுக்கடுத்து ஆசாத் நகர், அதில் அம்பை ரோடு, திருநெல்வேலி ரோடு, இந்த ரோடு டேர்னிங்க்கு பக்கத்துலேயே கோகுலம் காலனி அமைஞ்சிருக்குது. இந்த கோகுலம் காலனியில் நம்ம ஃப்ளாட் அமைஞ்சிருக்குதுங்க. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான லே அவுட் கோகுலம் காலனி. கோகுலம் காலனியை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சூப்பரான ஏரியா. இந்த ஏரியா உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. பக்கத்தில் ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் எல்லா ஃபெசிலிட்டியோடும் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்குதுங்க. கோகுலம் காலனி ஒரு ப்ராப்பர் DTCP approved layout. இதில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ஃப்ளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. 33க்கு 60ங்கிற சைஸில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. இது திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோடு. இதிலிருந்து ரைட் சைடில் உள்ள கோகுலம் காலனி அமைஞ்சிருக்குது. சூப்பரான லே அவுட், நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. தென்காசி வாய்க்காப்பாலம் பக்கத்துலேயே அமைஞ்சிரும். பக்கத்துலேயே கீழப்புலியூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இதில் பக்கத்தில் பஸ் ஸ்டாப்னா அந்த ஆசாத் நகர் கோயில் பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் உண்டு. இது அம்பையிலேருந்து வர்ற பஸ்ஸு, திருநெல்வேலியிலேருந்து பஸ்ஸு எல்லாமே இதில் நிற்கும். இதுதான் நம்ம சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ஃப்ளாட்டு. 33க்கு 60ங்கிற சைஸில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. 4.55 சென்ட்டு இந்த லேண்டு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. சுற்றி எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. இதில் 23 அடி தெருவில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குதுங்க. ரோட்டில் இருந்து பக்கமாகவே இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. ரோட்டில் இருந்து 100 to 120 150 metre தான் இருக்கும். திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலையிலேருந்து. தென்காசியில் உள்ள DTCP approved லேஅவுட்டில் இதுவும் ஒரு லேஅவுட். திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலைக்கு பக்கத்தில் இருக்குது. நம்ம இடத்துக்கு தென் பக்கம் ஃபுல்லாக வயக்காடு, வடக்கு பக்கம் ரோடு, அதுக்கு அடுத்து ஃபுல்லாக வயக்காடு. சூப்பரான ஏரியா. திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலை மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம இது சாந்தி ஹாஸ்பிட்டல், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இசைக்கு வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம வாய்க்காபாலம் பஸ் ஸ்டாப், டிப்போ எல்லா ஃபெசிலிட்டியும் வந்துடும். இதுக்கு பக்கத்தில் தாங்க. இங்கேருந்து நடந்து போயிட்டு வந்துடலாம். ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து வந்துடலாம், ஸ்கூலுக்கும் நடந்து வந்துடலாம். இது இசைக்கு வித்யாலயா ஸ்கூல், ரெண்டுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான ஏரியா. இது நம்ம போயிட்டு இருக்கிறது வாய்க்காப்பாலம். இதுதான் பாலம். குற்றாலத்துலேருந்து வர்ற தண்ணி இந்த கால்வாயில் தான் வரும். இது நம்ம ஆசாத் நகரில் அமைஞ்சிருக்க கோயில். இந்த கோயிலிருந்து ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. அது அம்பை ரோடு, இது திருநெல்வேலி ரோடு. நம்ம திருநெல்வேலி ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். இந்த திருநெல்வேலி ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ரைட் சைடில் அமைஞ்சிருக்குது தான் கோகுலம் காலனி. ரோட்டிலேருந்து லேஅவுட் இருக்குது.
ப்ராப்பர் DTCP அப்ரூவோட இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குது. இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஒரு வாட்டி வந்து பாருங்கள். எல்லா வீடுகளுமே பெரிய பெரிய வீடுகள், ஒரு நல்ல ரிச்சான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஒரு சூப்பரான ஃப்ளாட், 2-3 ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இப்போதைக்கு ஒரு ஃப்ளாட்டோட வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஃப்ளாட்டோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் உண்டு. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்கிக்கலாம். HDFC பேங்க்கில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபாயிலிருந்து 7 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் தராங்க. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க பிளாட்டு. 4.55 சென்ட் இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது இந்த ஃப்ளாட்டு. 23 அடி தெரு, சுற்றியுமே எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். இங்கேருந்து தென்காசி அரை கிலோமீட்டர் கூட கிடையாது, ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.